அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மக்காம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். ரப்பனா அரினா மனாசிகனா வதுப் அலைனா யா ரப்பனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹும்ம ர்ஸுக்னா ரிஸ்கன் ஹலாலன் தய்யிபா. அல்லாஹும்ம ஆஃபினா வஃபு அன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, துஆவின் இரண்டாம் பகுதி ரப்பி லா ததர்னி ஃபர்தம் வன்த ஹைருல் வாரிசின். இது கவலை உள்ளவர்களுக்கும் குழந்தை இல்லாதவர்களுக்கும் வீட்டில் அதிகமான பிரச்சனை உள்ளவர்களுக்கும் சமாதானத்துடன் வாழ இந்த மேல் கூறிய குர்ஆன் ஆயத் நீங்கள் திக்கராக ஓதிக்கிட்டு வரலாம். காலையில் நூறு, மத்தியானம் நூறு, சாயங்காலம் நூறு. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நமக்கு பல்வேறான நியமத்துக்களை வழங்கியதில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகுதமாக அல்லாஹ்வை மறக்காமல் இருப்பதற்கு இந்த உலக வாழ்வில் வாழ்வியலில் சில துஆக்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஹதீஸுடைய கருத்துக்கள் உட்படக்கூடிய இப்னு மாஜா, திர்மிதி, முஸ்லீம், சுனன் சுனன் அபி தாவூத் போன்ற கிரந்தங்களிலிருந்து, திர்மிதி போன்ற கிரந்தங்களிலிருந்து பதிவு செய்யப்பட்ட ஹதீஸுகள். துஆ இல்லை என்று சொல்லக்கூடிய காலகட்டத்தில் துஆக்கள் தான் ரொம்ப அத்தியாவசியமானது என்பதை நாம் விளங்கி கொள்ளணும். அந்த துஆவின் மூலமாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா எவ்வளோ பெரிய அருள்கள் நமக்கு நிறைத்து வைத்திருக்கின்றான் என்று சொன்னால், மிக மிக உயர்ந்த அந்தஸ்து, யாரும் தடுக்க முடியாத கொடுக்க முடியாத ஒரு பேரு அருள் நியமத்துக்களை எல்லாம் நமக்கு வழங்குறான். அதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொன்னாங்க. நாம் இல்லங்களிலே நுழையும் போது பிஸ்மில்லாஹி வலஜனா வ பிஸ்மில்லாஹி ஹரஜனா வ அலல்லாஹி ரப்புனா தவக்கல்னா சும்மலி யுசல்லிம் அலா அஹ்லி. நீங்கள் இந்த துவாவை சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே நுழையும் போது சலான் சொல்லி போங்க, உங்களை பிடித்த பீடை தரித்திரியம் எல்லாம் நீங்கும்.
பிறகு பள்ளிவாசலில் இருக்கோம். அந்த பள்ளிவாசலில் இருந்து நாம் வெளியேறும்போது கேட்கக்கூடிய துவா, தொழுகையில் இருந்தாலும் சரி அல்லது பள்ளியை விட்டு வெளியேறும்போது கேட்டாலும் சரி, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபதுலிக என்ற துவாவை நம்ம ஓதுறோம் பள்ளியில். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ரஹ்மத்திக்க வ ஃபதுலிக்க வ ஜூதிக்க வ கரமிக்க, பல துவாக்கள் இருக்கு. வெளியேறும்போது, உள்ளே ஏறும்போது, உள்ளே வெளியே உள்ளே போகும்போது, வெளியே வரும்போது. அது மாதிரி பள்ளியில் போனாலும் வீட்டில் போனாலும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு என்று வாய் நிறைய நீங்கள் சொல்லுங்கள். அல்லாஹும்ம அஜஅல் ஃபீ கல்பி நூரா, யா அல்லாஹ் என்னுடைய கல்பை பேரொளியாக ஆக்குவாயாக. நீண்ட துவா, நல்லா கவனமாக கேளுங்க. அல்லாஹும்ம அஜஅல் ஃபீ கல்பி நூரா, ரப்பே என்னுடைய கல்பை பேரொளியால் நீ நிரப்புவாயாக. வஃபி லிசானி நூரா, என்னுடைய நாவையும் உன்னுடைய பேரொளியால் நீ நிரப்புவாயாக. வஃபி சம்இ நூரா, சம் என்னுடைய காதையும் உன்னுடைய நூறால் நீ நிரப்புவாயாக. வஃபி பசரி நூரா, என்னுடைய கண்களை நீ உனது அருள் என்னும் பார்வையை கொண்டு நீ நிரப்புவாயாக. அமீன் ஃபௌகி நூரா, எனக்கு மேல் நூரை கொண்டு நிரப்புவாயாக. வமின் தகுத்தி நூரா, எனக்கு கீழும் நீ பேரொளியை கொண்டு நிரப்புவாயாக. வ அன் யமீனி நூரா, எனது வலதுபுறம் நூறால் நிரப்புவாயாக. வன் ஷிமாலி நூரா, இடதுபுறம் பேரொளியால் நிரப்புவாயாக. வமின் அமாமி நூரா, எனக்கு முன்னால் பேரொளியாக நீ நிரப்புவாயாக. வமின் ஹல்ஃபி நூரா, எனக்கு பின்னாலும் முதுகுக்கு புறமும் நீ நூறால் நிரப்புவாயாக. வஜ அல்ஃபி நஃப்சி நூரா, என்னுடைய நஃப்ஸை நூறாக ஆக்குவாயாக. வஅலிம் லீ நூரா, என்னுடைய எலும்புகளை நூறாக்குவாயாக. வ அல்லிம் லீ நூரா, என்னுடைய அந்த எலும்புகளுக்குள் இருக்கக்கூடிய அந்த தசைகள், இரத்தத்தை போன்றுள்ள தசைகளையும் நீ நூறாக்குவாயாக. வஜ அல்லி நூரா, என்னைவே நீ நூறாக மாற்றுவாயாக. வஜ அல்னி நூரா, என்னை நீ நூறாக மாற்றுவாயாக. வஜ அல்னி நூரா, என் உடம்பை அனைத்தையும் நீ நூறாக பேரொளியால் நிரப்புவாயாக. அல்லாஹும்ம ரப்பி ஆழ்த்தி நீ நூரா, எனக்கு நீ நூறானியத்தான வாழ்க்கையை தருவாயாக. வஜ அல்ஃபி அசபி நூரா, என்னுடைய எல்லா நிலைகளையும் பேரொளியால் நிரப்புவாயாக. வஃபி லஹ்மி நூரா, என்னுடைய இறைச்சியை பேரொளியாக்குவாயாக. வஃபி தமி நூரா, இரத்தத்தை பேரொளியாக ஆக்குவாயாக. வஃபி ஷாரி நூரா, என் முடிகளை நீ நூறாக்குவாயாக. வஃபி பஷரி நூரா, இது ரொம்ப எளிதான துவாங்க. வபி பஷரி நூரா, பால் பார்வையை நூறாக்குவாயாக. அல்லாஹும் என்னுடைய இரட்சகனே, இஜ அல்லி நூரா, என்னையவே நீ நூறாக்கு. வஃபி கபுரி, என்னை அடக்கப்பட்டதற்கு பிறகு கபூர் முழுவதும் பேரொளியால் நிரப்பி நூறாக்கு. வ நூரன் ஃபி இலாமி, என்னுடைய நெஞ்சங்கள் எலும்புகள் தலையில் உள்ளுறுப்புகளில் எல்லாத்தினையும் நீ வந்து பேரொளியால் நீ நிரப்புவாயாக. இந்த ஹதீஸ் திருமதியில் பதிவு செய்யப்பட்டது. இமாம் புகாரி ரஹமத்துல்லாஹும் இதை அஹ்ரஜஹு, இந்த ஹதீஸை வெளிப்படுத்தியிருக்காங்க. வசிதினி நூரா, என்னை நீ அதிக நூறால் பேரொளியால் இலங்கச் செய். வசிதினி நூரா, வசிதினி நூரா மூன்று முறை கேட்டிருக்கான். வஹப்லி நூரன் அலா நூர், நூறுக்கு மேல் நூறாக நீ ஆக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒளி செய்யும்போது ஒளி இருந்து அமல் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், வக்து இருக்குது, சுண்ணத்தை தொழுகணும், அப்புறம் பிறகு காம சொல்லணும்னு சொன்னால் அந்த ஒளி இருக்கும்போதே ஒளி செஞ்சுக்கிட்டா நூறு நாளா நூறு, ஒளிவுக்கு மேல் பிரமாண்டமான ஒளிவு. இதெல்லாம் இந்த உலகத்தை தெரியாதுங்க. கண்ணுக்கு தெரியாத வாழ்வு சிக்கினாலும் போச்சே, பேரொளியால் வழிகாட்டு ரப்பே. ஒரு ஃபக்கீர் படிச்சிருக்கார். இந்த உலக வாழ்வில் சிக்கினாலும் அல்லாஹ்வுடைய பேரொளியால் நமக்கு ஒளிவு காட்டப்பட்டு விட்டால், நமக்கு பாதைகள் காண்பிக்கப்பட்டு விட்டால், பேரொளியால் நிரம்பி நமக்கு நூறானியத்தாக வாழ்க்கையை அமைத்துவிடும். வஃபி ஐஷி நூரா, வஃபி பசரி நூரா, வஃபி அவுலாதி நூரா, வஃபி ஜவுஜி நூரா, வஃபி திஜாரத்தி நூரா. கேளுங்க அல்லாட்ட, எதில் நூறு அல்லாவுடைய நூறு நிரப்பப்படுதோ, மனைவி, மக்கள், பிள்ளை, குட்டி, சொத்து, சுகம், உணவு, எதில் உடை, எல்லாத்துலேயும் நூறு அல்லா நெப்பிட்டாண்டா அங்கே வழி தவறுவதற்கோ கெடுப்பதற்கோ நம்முடைய குடும்பங்களை நரகத்தில் போடுவதற்கோ அல்லாஹ் பிரியப்பட மாட்டான். அப்பேற்பட்ட துவா. இந்த துவாவை ஞாபகம் வச்சு ஓதுங்க. அல்லாஹுவின் நல்லடியார்களே, அது மட்டுமல்ல, அதிகமாக சுபான் அல்லாஹ் வபிஹம்தி சுபான் அல்லாஹில் அலீம், இது ஹதீஸு. வபிஹம்தி அஸ்தக்ஃபிருல்லா, அது இஸ்திஃபாரோட சொல்லுங்க, நல்லது. ஒரு மனிதன் ஆண்கள் பள்ளிக்குள் நுழையும் போது ஓதக்கூடிய துவா, அவுது பில்லாஹில் அலீம் பி வஜிஹில் கரீம் வ சுல்தானிஹில் கதீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
கண்ணியமிக்க அல்லாவிடத்தில் நான் கார்மானம் தேடுகின்றேன். அவன் பரிசுத்தமான கண்ணியமானவன். அவனுடைய பூர்வீகமான ஆட்சியை கொண்டும் எடுத்தெறியப்பட்ட ஷைத்தானுடைய தீங்கிலிருந்தும் அல்லாவிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். அவன் எப்பேற்பட்ட ஆற்றல் உடையவன் என்று சொன்னால் சுல்தானிஹில் கதீப், பூர்வீகமான அனைத்தும் அல்லாவிற்குரியது. இந்த உலகத்தை அதிபதியாக இருந்து ஆட்சி செய்கின்றான். பிஸ்மில்லா, அல்லாவின் திருநாமத்தால் ஆரம்பிக்கின்றேன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது ஸலவாத்து சொல்லியவனாக பள்ளிக்குள் நுழைகின்றேன். அல்லாஹும்ம அஃப்தலி அப்வாப ரஹ்மத்திக்க, உனது ரஹ்மத்துடைய வாயிலை எனக்கு திறந்ததா யா அல்லாஹ். பள்ளிக்குள்ளே போகும்போது ஆண்கள் கேட்கக்கூடிய துவா. பெண்கள் ஒளி செஞ்சுட்டு தொழுகை அறைக்குள், அதுக்கு தொழுகைக்குன்னு ஒரு இடம் வச்சுருப்பீங்களே, அங்கே போகும்போது இதை ஓதுங்க. உங்களையும் அல்லாஹ் உடலை சேர்த்துக்கிட்டு தான் வச்சுருக்கான். ரசூலுல்லாவும் அப்படித்தான். துஆ உல் ஹுரூஜ் மினல் மஸ்ஜித், தொழுதுட்டு அந்த இடத்த விட்டு பெண்கள் வீட்டிலிருந்து வெளியேறினாலும் சரி, வேறு அறைக்கு வேறு ரூமுக்கு போனாலும் சரி, ஆண்கள் பள்ளியிலிருந்து தொழுதுட்டு வெளியேறினாலும் சரி, பிஸ்மில்லா வா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா இதை ஓதிக்கங்க. பிஸ்மில்லான்றதை பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ஹபீபி யா சையதி யா ரசூலுல்லான்னு ஓதுங்க. அல்லாஹும் இன்னி அஸ்அலுக மின் ஃபதுலிக்க அல்லாஹும் அஸிம்னி மின ஷைத்தானிர் ரஜீம். அல்லாஹ், பள்ளியை விட்டு வெளியே போகிறேன், உன்னுடைய கருணையும் சிறப்பையும் எனக்கு கொடு, ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். இதை ஓதுன்ட்டு என் உயிர் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ அலிஹி வஸல்லம் அவர்கள் இந்த பள்ளிக்குள் நுழைந்து வெளியேறுகின்ற துவாவையும் நம்ம கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த துவாவை நாம் ஓதுவது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கு. ரெண்டாவதாக, பாங்கு சொல்லும்போது யாரும் பேசக்கூடாது. என்ன பேச்சு, உயிரே போகிற பேச்சு வந்தாலும் நிப்பாட்டிடணும், அதுக்கு பதில் சொல்லணும். உதாரணமாக அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அதையே சொல்லுங்கள். ரெண்டாவது அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா அதையே சொல்லுங்கள். மூணாவது அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லா ஸல்லல்லாஹு அலைஹி யா ரசூலல்லா. திருப்பி ரெண்டாவது அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லா குர்ரத்து ஐனி பிக யா ரசூலல்லா.
ஹையா அலஸ் ஸலா லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா, ஹையா அலஸ் ஸலா லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா, ஹையா அலல் ஃபலா லா ஹவ்ல வலா குவத்த மாஷா அல்லாஹ் கான மாலம் யஷா லம் யகுன், ஹையா அலல் ஃபலா மாஷா அல்லாஹ் கான மாலம் யஷா லம் யகுன். சுபுஹா இருந்தால் அஸ்ஸலாத்து ஹைரும் மினன்னவும்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம பதில் சதக்த வ பரர்த்த வபில் ஹக்கி நதர்த்த, அந்த ரெண்டு ஹையா அலசலா இது அஸ்ஸலாத்து ஹைரும் மினன்னவுக்கு நம்ம சொல்லணும். அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் நார்மல் அதே சொல்லணும். லா இலாஹ இல்லல்லா அப்படின்னும் போது லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லான்னு சொல்லிட்டு நமக்கு வசீலாவுடைய துஆ இது. அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தஅவத்தி தாம்மாத்தி வஸ்ஸலாத்தில் காயிமா ஆதி சையீதுனா முஹம்மதினில் வசீலத்த வல் ஃபதீலத்த வத்தரஜத்த வர்ரபீஅத்த வபஅத்தஹு மகாமன் மஹ்மூதன் அல்லதி வஅத்தஹு வர்சுகுனா ஷஃபாஅத்தஹு வஅவுரிஸ்னா ஹவுலஹு இன்னக யௌமல் கியாமா லா துஹ்லிஃபுல் மிஆத். இந்த பாங்குடைய துஆ முடித்ததுக்கு பிறகு ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தம் வகினா அதாபன்னார் அப்படி நமக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு. இன்னும் ஒரு கீழின்படி அன்ன முஹம்மதன் அப்துஹு வரசூலுஹு எது அஷது சொல்லும்போது ரலீத்து பில்லாஹி ரப்பவும் வபில் இஸ்லாமி தீனா வபி முஹம்மதுர் ரசூலுல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியம் வரசூலா வபில் இஸ்லாமி தீனா என்று சொல்வது நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. அதிகமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நாம் துஆ ஸலவாத் அதிகமாக ஓதுவது நமக்கு கடமை என்பதை உணர்ந்து கடமைகளில் வெற்றி பெறுவதற்குண்டான வாழ்வுதான் ஸலவாத். இந்த சலவாத்தின் மகிமைகளை உணர்ந்து அதிகப்படியாக நாம் சலவாத் ஓதி அல்லாஹ்வை அடைவதற்குண்டான அந்த சாரம்ச திட்டங்களை நாம் சரியாக புரிந்து கொள்வோமேயானால் இந்த சலவாத்தின் மகிமை மிகப்பெரிய ஒரு அருள் குடையாக, ஒரு ஏவுகணையாக நாளைக்கு நமக்கு கபூரில் ஒரு பாதுகாப்புக்காக அரணாக வரும். அதிகமாக அல்லாஹ்வுடைய நினைவு தொழுகையின் மூலமாக, தஸ்பீஹு தஹ்லீலு தம்ஜீதின் மூலமாக, குர்ஆனை திலாவத்தின் மூலமாக, சலவாத்து அதிகமாக ஓதுவதின் மூலமாக, திக்ரு ஃபிக்ரு செய்வதன் மூலமாக, இன்னும் எண்ணற்ற நிலைகளில் வெளிக்கடமை ஜகாத், சதக்கா, தர்மம், ஏழை எளியோர்களை ஆதரித்தல், ஏழை எளியோர்களுக்கு உதவுதல், ஜாதி மத பேதகமின்றி இந்த உலக வாழ்வில் உதவி செய்தல், அனைத்து ஈவு இரக்கமான குணமும் கொண்டு வரணும். அல்லாஹ் இந்த உலகத்தில் தரக்கூடிய பொருள்களெல்லாம் நமக்கு மாத்திரம் தருவதில்லை.
குர்ஆன்லேயே சொல்லிட்டா வாலமு அன்னமா கனிம்தும், அது கொள்ள பொருளில் மட்டும் இல்லை, விளங்குதா? நாம் சம்பாதிக்கின்ற பொருளிலும் ஒன்று அல்லாவுக்கு, ஒன்று தான் குடும்பத்துக்கு, ஒன்று வந்து மார்க்கம், ஏழை எளியோர் சொந்த பந்தங்களுக்கு. இவைகளை செய்து அதிகமாக நாம் அல்லாஹ்வுடைய சிந்தனையோடு வாழ அல்லாஹ் அருள் பாலிக்கட்டும். எப்பொழுதும் அவனுடைய நினைவில் நெஞ்சங்கள் நனைந்திருக்கட்டும். வாஹிர் தவானானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅதூனி மினல் முஸ்லிமீன்.